ஜாதிவாரி கணக்கெடுப்பு மோடி அடிபணிந்து விட்டார். உண்மையாகவா மெய்யாலுமா? பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. மோடியினுடைய அமைச்சரவை கேபினெட் கமிட்டி நாங்கள் வந்து சென்சஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்து குறிப்பாக ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணார், கேஸ்ட் இன்க்ளூடட், அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறத அவர் கிரிப்டோ மெசேஜ்னு சொல்லுவாங்க நார்மலாக, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நிஜமாவா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது இதில். முதல்ல வந்து காங்கிரஸ் ஒரே குதூகலம், ஜூபிலியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி ரொம்ப கொண்டாடினாங்க. பாருங்க மோடி அடி பணிஞ்சிட்டாரு, நாங்க கேட்டோம் செய்யணும் அப்படின்னு. தெலுங்கானால டிசைன் பண்ணியிருக்கோம், எப்படி ஜாதி வாரி கணக்கெடுப்பு செய்யணுங்கிறத தெலுங்கானாலேயே நாங்க டிசைன் பண்ணிட்டோம், ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சு. இப்ப அந்த டிசைனை வந்து நீங்க கையில எடுத்து செய்யணும்னு மோடி கிட்ட வற்புறுத்த போறோம். மக்கள் ஆனா என்ன சொல்றாங்க, ஐயா அறுபது வருஷமா நீங்க செஞ்ச டிசைன்லாம் போதாதுங்களா, இன்னுமா டிசைன் செய்யணும் அப்படின்னு தான் மக்களுடைய ஒப்பீனியன் இருக்கு. ஸோ ராகுல் காந்தி பயங்கர குஷியில முதல்ல இருந்தார். அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே குஷியில இருந்தார். எங்களால தான் கணக்கெடுப்பு, நாங்க மட்டும் இதை வந்து ப்ரெஷர் கொடுக்கலன்னா மத்திய அரசுக்கு இது வந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் பதிவிட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது பதிவு இருக்குன்னா ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸினுடைய வலைதளத்துல பாத்தீங்கன்னா, அதாவது எக்ஸ் வலைதளத்துல ஏகப்பட்ட பதிவுகள். அடுத்ததா யாரு? தேஜஸ்வி யாதவ், இவர் ராஷ்டிரிய ஜனதா தள் பீகார்ல. நாங்க கடுமையான கண்டனம் கொடுத்தோம், எச்சரிக்கை விடுத்தோம், ஜாதி வாரி கணக்கெடுப்பை செய்யல, நடக்கிறதே வேறன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க மோடி வந்துதாங்க ஆகணும், ஏன் நம்ம சொல்றதை கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பட்டாசு கிட்டாசெல்லாம் வெடிச்சு ஸ்வீட் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு பீகார்ல பாருங்க நாங்க ஒரு மாடல் ஜாதி கணக்கெடுப்பு எடுத்திருக்கோம், மோடி வந்து அதை சரியா பார்க்கணும், அதை படி ஃபாலோ பண்ணணும். இவர் இப்படி சொல்லிட்டாரா, உடனே ராகுல் காந்தி வந்து தெலுங்கானால நாங்க செஞ்சது சயின்டிபிக், பீகார்ல செஞ்சது ஏனோதானு, மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் அது குப்பை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால நீங்க தெலுங்கானா டிசைனை தான் எடுத்துக்கணும், டிசைன் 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 இந்த மாதிரி அவர் இந்த ஒரு எப்பயாவது ஒரு வார்த்தையை எம்பசைஸ் பண்றான்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் அந்த காயப் அப்படிங்கிற ஒரு ரெண்டு மூணு ட்விட்டர்ல போட்டிருந்தார், எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தாங்க. ஒரு நாலஞ்சு இதுல வந்து காயப் காயப், யார காயப்னாக்க காணாமல் போய்விட்டார் மோடி. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு பர்டிகுலர் படத்தை போட்டு, தலையில்லாத ஒரு படத்தை போட்டு காயப் அப்படின்னு போட்டு, அதுக்கு ஒரு கீழ்த்தரமான மீனிங் அது, அதாவது ரொம்ப வந்து கொடூரமான மீனிங் அது. இப்ப அதே மாதிரி இந்த டிசைன் டிசைன் சொல்றாருல, அவர் என்ன டிசைன் வச்சிருக்காரு? ஒரே டிசைன் தான். வரேன் பாருங்க அந்த என்ன டிசைன் அப்படின்னு. சோ பீகாருக்கும், அதாவது இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளுக்கும் காங்கிரஸுக்குமே சண்டை, என்னுடைய டிசைன் பெஸ்ட் அவங்களோடது ஒர்ஸ்ட் அப்படின்னு. அவரு என்ன சொல்ல, நாங்க சொன்னதான். சரி, இது தேஜஸ்வி யாதவ் வந்து யான் சொன்னதை கேட்டுதான் மோடி செயல்படுறாரு அப்படிங்கிறார். இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சமூக நீதியின் பாதுகாப்புக்கு உறுதியளிக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு என்றுமே இருந்து வருகிறது. அதனால சமூக நீதியை காக்கும். ஆக நாங்க சொல்லிதான் பல காலமா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தமிழக முதல்வர் வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. நாங்க சொன்னோம், அவர் செய்யறாரு, அவ்வளவுதான். மோடி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்கான ஸ்கைல எடுக்கிறதுக்கான எல்லாத்தையும் ஏற்பாடை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவங்க. ஸோ ஆளாளுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம வந்து இப்போ என்ன செய்வோம், கவர்மெண்ட்னுடைய கெசட்ல வந்து இந்த ஜா அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, அதை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்ன வெளியிட்டிருக்காங்க, மத்திய அரசு என்ன வெளியிட்டிருக்கு அப்படிங்கறத பார்க்கணும். ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு, மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு செய்ய வேண்டும். இந்த மாதிரி இதுல வந்து ஜாதியும் சேர்க்கப்படும், கணக்கெடுப்பின் போது ஜாதியும் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சார் அப்படின்னா பாருங்களேன், அதுக்கு வந்து கீழே ஒரு நாலஞ்சு இது பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பல மாநிலங்கள் எதேச்சையாக தன் இஷ்டப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்காங்க. ஓகே, மக்கள் தொகை கணக்கு எடுக்கிறது அப்படிங்கிற வந்து ஒரு பாயிண்ட் வந்து மத்திய அரசுனாலதான் செய்ய முடியும். கான்ஸ்டிடியூஷன்ல அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. மாநில அரசுகள் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாது. ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற பேர்ல கணக்கெடுப்பு செய்யாம வெறும் ஒரு சர்வே அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அப்படியே ஒரு பார்த்துட்டு வந்திருக்காங்க. யாரு நீ என்ன ஜாதி அந்த மாதிரி கேட்டு ஒரு சர்வே தான், சென்சஸ் வேற சர்வே வேற அப்படின்னு கிளியர் கட்டா சொல்லியிருக்காங்க. ரைட். இந்த மாதிரி இந்த மாநில பல மாநில அரசுகள் செய்யும் போது அதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னிச்சையாக செஞ்சிருக்காங்க, எந்த ஆதாரமும் இதுவோ கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அதனுடைய நம்பகத்தன்மை மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எதனால் அது கேள்விக்குறியா இருக்குன்னா, அது அரசியல் சார்ந்ததா இருக்கு. தங்களுடைய அரசியலுக்கு எப்படி அது பயன்படும்னு நினைச்சு அது மாதிரி வளைத்து வளைத்து இந்த ஒரு சர்வே, ஜாதி வாரியான சர்வே எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நம்பகத்தன்மையை வந்து இருக்கா என்ன அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டியது, அந்த மாதிரி நம்பகத்தன்மை இல்லாவிட்டால் அதை ஒதுக்கி தள்ள வேண்டியது மத்திய அரசின் கடமை. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்ய போறோம், அதுல ஜாதியும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த இடத்துலதான் எல்லாருக்கும் வந்து புளிய கரைச்சிருக்கு வயிற்றுல. என்ன புளிய கரைச்சிருக்கு, எதுக்காக? நான் நான் அடிக்கடி சொல்றது உண்டு, இந்த பாரத பிரதமர் மோடி, அஜித் தோவல், ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் ஏதாவது சொன்னாங்கன்னா, அமித்ஷா இவங்கெல்லாம் ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு மூ நூறு அர்த்தம் இருக்கும். இவங்கெல்லாம் அதை புரியாம குதூகலமா ஸ்வீட்டு கொடுக்கறது, ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க, இருக்காது அப்படின்னு சொல்லி தான் நண்பர்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதை பத்தி அனலைஸ் பண்ணி உங்க கூட ஷேர் பண்ண. கடந்த யூபிஏ ஆட்சி காலத்துல என்ன செஞ்சாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவசர அவசரமா மன்மோகன் சிங் வந்து பார்லிமெண்ட் ஃப்ளோர்ல லோக்சபால ஒரு அறிவிப்பு செஞ்சார். ஜாதி வாரி கணக்கெடுப்பு கண்டிப்பா நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாரு. ஏன்னா மற்ற பார்ட்டி எல்லாமே அவங்க போட்டு ப்ரெஷர் பண்ணாங்க. அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. மற்ற பார்ட்டி என்ன, ராகுல் காந்தியே ப்ரெஷர் பண்ணாரு, ரொம்ப செம ப்ரெஷர். சோனியா காந்தி சைலண்டா ப்ரெஷர் பண்ணாங்க அந்த மாதிரி. ஸோ ஆக மொத்தம் அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கணக்கெடுப்பு லோக்சபால அறிவித்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா தான் பார்த்தாக்க அதுல பயங்கர நடைமுறை சிக்கல்கள் பலதும் இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, socio economic caste census S E double C S E C C அப்படின்னு ஒரு எடுத்துட்டு ஒரு பம்மாத்து வேலைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி செஞ்சுட்டு, இது இதெல்லாம் இந்த ஜாதி இந்த அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு இதுல இவ்வளவு பேர் இருக்காங்க அவ்வளவு பேர் இருக்காங்கன்னு ஏதோ ஒரு உப்புக்கு ஜப்பானி கணக்கு ஒன்று எடுத்து இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புங்கிறத வந்து சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ்னு ஒன்று எடுத்து ஒப்பேத்தி முடிச்சிட்டாரு. இங்கதான் வந்து இப்ப பாரத பிரதமர் புதுசா நாங்களும் சென்சஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா. இப்ப அதை பார்ப்போம். உதாரணமா அதாவது நார்மலா எந்த மாதிரி சென்சஸ்ல என்னென்ன மாதிரி இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் நம்ம. முதல்ல வந்து உங்களுடைய பெயர் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்க சொந்தமா நிலம் வச்சிருக்கீங்களா, வீடு வச்சிருக்கீங்களா, கார் வச்சிருக்கீங்களா, வேலைக்கு போகிறீர்களா, அதுக்கப்புறம் உங்களுடைய மதம், அதுக்கப்புறமா வேற ஒன்றும் இருக்காது. ஏதாவது இருந்துச்சுன்னா அதாவது லாஸ்டா வந்து கல்யாணமாகாத உங்களுடைய மகன் மகள் அவங்க யார் இருக்காங்க அதை பத்தின டீட்டெயில், இவ்வளவுதான் இருக்கும் நார்மலா எடுக்கிற சென்சஸ்ல. இப்ப வந்து ஒரே ஒரு ஐட்டம் சேர்த்திருக்காங்க. இந்த ரிலிஜன் வருது இல்லையா, அதுக்கு பக்கத்துல ஒரு காலம் இருக்கும். இது எல்லாமே காலம் காலமா இருக்கும். அவங்க வந்து நீங்க வந்து ரிலிஜன் அப்படின்னு சொன்ன உடனே ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு எழுதிப்பாங்க அதுல. அதுக்கு அடுத்த காலத்துல வந்து இது இந்த ரிலிஜன் முடிச்ச உடனே அதுக்கு அடுத்த காலத்துல ஜாதி அப்படின்னு இருக்கும். அந்த ஜாதியை பத்தி சொல்லும் போது உங்களுடைய ஜாதியை நீங்க குறிப்பிடலாம். இது ஒரு முக்கியமான தகவல். இப்ப என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, இந்த இடத்துலதான் ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. கண்ணாபின்னான்னு உளர ஆரம்பிச்சிட்டாரு. என்னங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன் ஒரு ஒரு பாயிண்டா நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து இவர் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு அப்படின்னும் போது நான் முன்னாடி சொன்னேன் ஜாதி இல்லாம அந்த ஆறு ஃபீல்டு இருக்கும். இப்ப ஏழாவது ஃபீல்டா இது வந்துடும், காலமா வந்துடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, இப்ப இதுல வந்து இஸ்லாமியர்களை பத்தி போய் கேட்டு அவங்களுடைய கணக்கெடுப்பு எடுக்கும்போது, கிறிஸ்டியன்ஸ் அவங்களுடைய கிறிஸ்துவர்களுடைய கணக்கெடுப்பு எடுக்கும்போது ரிலிஜன் மட்டும் கேட்க மாட்டாங்க. நீங்க என்ன ஜாதி அப்படின்னு கேட்பாங்க. சொல்லித்தான் ஆகணும். அவங்க இதுல ஜாதியே இல்லை அப்படின்லாம் பமாத்து வேலை எல்லாம் நடக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு இது மாதிரி காமிக்கிறேன், அதாவது ஒரு ஒரு இமேஜ் காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த இமேஜில் வந்து குறிப்பா வந்து இஸ்லாமியர்களுடைய ஜாதி, அதுல வந்து ஜென்ரலா எவ்வளவு பேர் இருக்காங்க, ஓபிசில எவ்வளவு ஜாதிகள் இருக்கு, இஸ்லாமியர்கள் இஸ்லாத்துல மட்டும், இந்தியால என்ன வெளிநாட்டுல கிடையாது, இங்க இந்தியாக்குள்ள இருக்கிறத மட்டும் தான் நம்ம பேசுறோம். ஸோ இஸ்லாத்துல பொது இது இருக்கு இல்லைங்களா, பொது பட்டியல், அதுல என்னென்ன ஜாதிகள்லாம் இருக்கு இஸ்லாத்துல. ஓபிசி என்ற சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் அந்த காலத்துல வந்து எந்தெந்த ஜாதி இருக்கு, அதுக்கப்புறம் ரிசர்வ்டு கேட்டகரி பட்டியல் இனத்தவர், அதுல எந்தெந்த இஸ்லாமிய ஜாதிகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. இது வந்து இஸ்லாத்துல இருக்கக்கூடியது. ஆச்சா, இதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ் உங்க மதம் என்ன அப்படின்னா நான் கிறிஸ்டியன். அடுத்தது உடனே கேள்வி வரும், என்ன ஜாதி அப்படின்னு. அதுலயும் இந்த மாதிரி Roman Catholic, Syrian Catholic, Orthodox, அதுக்கப்புறம் ப்ரொட்டஸ்டன்ட், இது மாதிரி நிறைய இருக்கு. ஜெகோவா, பெந்தகோஸ்ட், எக்கச்சக்கமா இருக்கு. அவங்களுடைய பட்டியலும் இருக்கு. இதுல எப்படி இருக்கோ, இதுல வந்து இந்த இஸ்லாத்துல எப்படி ஒரு இருபது இருபத்தஞ்சு பிரிவுகள் இருக்கோ, உட்பிரிவுகள் இஸ்லாம் அப்படிங்கிறதுல, கிறிஸ்டியானிட்டிலையும் அதே மாதிரி உட்பிரிவுகள் இருக்கு. இருபதோ இருபத்தஞ்சோ இருக்கு அதுலயும். ஆக மொத்தம் இப்ப எல்லாருமே ஜாதி சொல்லி ஆகணும்னு வந்துருச்சு. இதுதான் வந்து ராகுல் காந்திக்கு பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை பாரத பிரதமர் மோடி அவர்கள் கையில எடுத்து ஏண்டா இந்த ஜாதி கணக்கெடுப்பை கேட்டோங்கிற லெவல்ல கொண்டு போய் ராகுல் காந்தியை வச்சிருக்காரு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாத்தையும் நீங்க ஓட்டர் ஐடியோட கம் கனெக்ட் பண்ணணும்னு சொல்லி அது ஒண்ணு வந்திருக்கு. அதனால பெரும்பாலான இந்த பொய் வாக்காளர்களா அது வந்து தவிர்க்கப்படலாம். அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆதார் கார்டு, பேன் கார்டோட உங்களுடைய இறப்பு மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழையும் இணைக்க வேண்டும். அதனால இந்த செத்து போனவங்களாம் ஓட்டு போடுறதுங்கிற இதுவும் நின்று போயிடும், எல்லாமே லிங்க் ஆயிடும். இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, பொய் வாக்காளர்கள் பெரும்பாலானோர் ஒதுக்கப்படுவார்கள். சரி, இப்ப அடுத்த பிரச்சனை, உதாரணத்துக்கு பிராமின் ஜாதியை எடுத்துக்கோ. அந்த பிராமின் ஜாதியில வந்து முதல்ல ரெண்டு பிரிவு எடுத்து, ஒன்று வந்து ஒரு ஐயங்கார், அவங்கெல்லாம் வைஷ்ணவன் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து சைவம், அதுல இருக்கிறவங்களாம் ஐயர். இந்த ஐயங்கார்ல பார்த்தீங்கன்னா ஒரு வடகலன்னு ஒன்று இருக்கும், ஒரு தெங்கலன்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஹெப்பார் ஐயங்கார்னு மைசூர்ல இருக்கிறவங்க இருப்பாங்க, மைசூர் ஐயங்கார்னு பேர் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் சோழியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குரூப் இருக்கு. திருச்சி, ஸ்ரீரங்கம், உறையூர், திருவெள்ளரை அந்த இடத்துலலாம் இருக்காங்க. இதுலயே நாலு பிரிவு எனக்கு தெரிஞ்சே இருக்கு. இது இல்லாம தெரியாம இன்னும் ரெண்டு மூணு பிரிவு இருக்கலாமா இருக்கும். நார்த்துலலாம் வைஷ்ணவர்கள் வந்து தங்களை ஐயங்கார்னு சொல்ல காட்டாலும் அவங்க வைஷ்ணவர்னு சொல்லிப்பாங்க. அது மாதிரி இப்ப சைவத்துக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலயும் வந்து ஒரு நாலு உட்பிரிவு இருக்கு. ஓகே, அந்த மாதிரி பல உட்பிரிவுகள்லாம் இருக்கு. இந்த ஐயர் சைவத்துல இருக்குன்னா ஐயர்னு சொல்லுவாங்க. அவங்க இதுல ஒரு நாலு உட்பிரிவு இருக்கு. வடமா, வாத்திமா, பிரகச்சரணம், அந்த மாதிரிலாம் ஒரு நாலு பிரிவு இருக்கு. அதை தவிர தெலுங்கு ஐயர் இருக்கு. அந்த தெலுங்கு ஐயர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, நீங்கெல்லாம் தெலுங்கு ஐயரானா? இல்லப்பா, நாங்க ஒன்லி தெலுங்கு ஐயர் கிடையாது. ஒருத்தர் சொல்லுவாங்க நாங்க தெலுங்கானா அப்படின்னுவாங்க, இன்னொருத்தர் சொல்லுவாங்க நாங்க சித்தூர் ஐயர். இது மாதிரி அதுலயும் உட்பிரிவுகள் நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன், இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. இந்த மாதிரி பிராமின்ஸை விட்டுடுங்க, இதை தவிர மற்ற எல்லா ஜாதிகளிலுமே உட்பிரிவுகள், நாடார், தேவர், முதலியார், மறவர், கள்ளர் எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா அதுக்குள்ள சில உட்பிரிவுகள் கண்டிப்பா இருக்கும். இப்ப வந்து ரிலிஜன் சொல்லியாச்சு, சென்சஸ் எடுக்கிறவர் வந்து கேட்கிறாரு, நீங்க ஹிந்து அப்படின்னு சொல்றீங்க. அடுத்த உடனே ஜாதி என்ன சார்னு கேட்கிறாரு. எந்த ஜாதின்னு சொல்லுவீங்க? வடகல ஐயங்கார் அப்படின்னு சொல்ல முடியுமா? செங்குன்ற முதலியார் அப்படின்னு சொல்ல முடியுமா? வடமா ஐயர் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதனாலதான் இந்த இடத்துல மிகப்பெரிய குழப்பம். இதைத்தான் வந்து முன்னாடியே கணிச்சிருக்காங்க. அதனாலதான் மன்மோகன் சிங் வந்து சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ்னு ஒரு சர்வே மட்டும் எடுத்து முடிச்சு விட்டுட்டாரு அதை அப்படியே. அதுக்கப்புறம் ஆட்சி மாறிடுச்சு, அது வேற விஷயம். சரி, இப்ப இந்த இடத்துல நல்லா குறிப்பா கவனிங்க. இந்த மாதிரி சொல்லும்போது தான் சமீபத்துல பல பப்ளிக் ஸ்பீச் உரைகள் நிகழ்த்தும் போது ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் ஸ்ரீ மோகன் பகவத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவு செஞ்சு ஹிந்துன்னு சொல்லுங்க, ஜாதி இருந்ததுன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து பிராமின் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க, அதில் ஐயரா ஐயங்கரா அதில் இருக்கிற உட்பிரிவு அதெல்லாம் சொல்ல வேணாம், நீங்கள் பிராமின்னு சொல்லுங்க. உதாரணமாக இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு எல்லாருமே வந்து நாங்கெல்லாம் பிராமின் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ள அவங்க ப்ராக்டிஸ் பண்ண சம்பிரதாயம் சாஸ்திரம் அதெல்லாம் இருக்குது, அது தனியாக ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்குள்ள பண்ணிட்டு போகிறாங்க. இந்து மதம் அதை அலோவ் பண்ணுது, அதில் ஒன்றும் தப்பும் கிடையாது. ஓகே, அலோவ் பண்றாங்க. வேற்றுமை பாராட்டப்படுவது தான் தவிர்க்கப்பட வேண்டியது, முக்கியமான இது அது மட்டும்தான். சரி, இப்ப வந்து எல்லாருமே பிராமின் சொல்லுவாங்க. உதாரணமா தமிழ்நாட்டுல வந்து இப்ப பரவலா பேசக்கூடிய கணக்கு வந்து நாலு சதவீதம் தான் தமிழ்நாட்டுல பிராமணர்கள் இருக்காங்க அப்படின்னு. எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம், முப்பத்தி ரெண்டு லட்சம் ஆச்சு. முப்பத்தி ரெண்டு லட்சத்துல இருந்து கொஞ்சம் அதிகமா கூட நாற்பது லட்சம் ரவுண்ட் ஃபிகரா வச்சோம்னா அது வந்து ஒரு சைஸபிள் ஓட்டு பேங்க், ஒரு கணிசமான ஓட்டு வங்கி. அது இது தவிர்க்க முடியாததா ஆயிடும். இப்ப யாருக்கு இதுல வந்து பிரச்சனை வருது? பாரத பிரதமர் மோடிக்கா பிரச்சனை வரப்போகுது? கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் தான் இது பிரச்சனையா வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு உட்பிரிவை தவிர்த்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, உட்பிரிவுகளை தவிர்த்து, இப்ப முதலியார்னா எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு இந்த செங்குன்ற முதலியார்னுவாங்க, ஆற்காடு முதலியார்னுவாங்க, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த உட்பிரிவை தவிர்த்து நாங்க எல்லாம் முதலியார் அந்த ஜாதி அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கணிசமான ஓட்டு வங்கி ஆயிடும். அப்ப யாருக்கு இது பிரச்சனை வரப்போகுதுன்னா அரசியல் கட்சிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தான் பிரச்சனையா வரப்போகுது. இதுக்காகத்தான் மோகன் பகவத் என்ன சொல்றாரு, நம்ம எல்லாரும் ஹிந்து, இந்த மாதிரி உட்பிரிவு இல்லாம முதலியார்னு சொல்லுங்க, தேவர்னு சொல்லுங்க, ஐயர்னு சொல்லுங்க, அந்த மாதிரி சொல்லாதீங்க, பிராமின்னு சொல்லுங்க. ஐயர் ஐயங்கார்னு சொல்லாம பிராமின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி அவரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ நான் வந்து ராகுல் காந்திக்கு வரப்போறேன். என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி நீங்க பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கும் போது என்ன பண்ணாருன்னா, ஒரு ஜிப்பா, ஒயிட் ஜிப்பா போட்டு அதுக்கு மேல வந்து ஒரு பூணல்னு சொல்லக்கூடிய யக்ஞோபவீதம்னு அதை போட்டிருப்பாரு. ஓகே, இதே இடது தோல்ல இருந்து இந்த பக்கம் வரும். அந்த சட்டைக்கு மேல அதை போட்டுக்கிட்டு அவர் என்ன கிளைம் பண்ணாருன்னா, நான் வந்து ஜானேயு அப்படின்னாரு. ஜானேயு அப்படின்னாக்கா பிராமின் அர்த்தம். இது பாருங்க, இதுக்கு பேர் அதுதான், அதுக்குனுடைய அடையாளம் இதுதான். எங்க அப்பா தாத்தா பாட்டிகள்லாம் எல்லாருமே வந்து காஷ்மீர்ல இருந்து வந்த பிராமின்ஸ், காஷ்மீரி பண்டிட்ஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி அவர் நிறைய கிளைம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணாரு, நான் வந்து இஸ்லாம் மதத்தை ரொம்ப விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு குல்லாலாம் போட்டு அடிக்கடி குல்லா போட்டுப்பார். ஸோ இந்த மாதிரி அவர் கோவிலுக்கெல்லாம் போய் அப்படியே சஃப்ரான்ல வந்து இதெல்லாம் போடும், வேட்டி இதெல்லாம் கட்டிட்டு நடக்க முடியாம தடுக்கி விழற அளவுக்கு வேஷ்டியெல்லாம் கட்டிக்கிட்டு திருப்பதி கோவிலுக்கெல்லாம் வேற போனார். ஸோ இது மாதிரி அவர் ஒரு வேஷம் போட்டார். இப்போ அவருடைய அதே மாதிரி சோனியா காந்தியும் பல இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்போ இவங்க கிட்ட போய் கண்டிப்பாக வந்து இந்த சென்சஸ் ஆஃபீஸர் போய் கேட்பாங்க, அப்போ உங்கள் பேர் என்ன, உங்களுக்கு நிலம் இருக்கா, வீடு இருக்கா, கார் இருக்கா, எல்லாத்தையும் கேட்டுட்டு எத்தனை பிள்ளைகள் வந்து உங்களுக்கு கல்யாணமாகாதவர்கள் வந்து எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க, உங்களுடைய மதம் என்ன, அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதி என்ன அப்படின் போது இவங்க தன்னுடைய மதத்தை கண்டிப்பா குறிப்பிட்டாங்கன்னா சொல்ல நான் சொல்ல மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன் மத சார்பற்றவன், எனக்கு மதமே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கான ப்ரொவிஷன் கான்ஸ்டிடியூஷன் படி இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஜாதி என்னன்னு கேட்பாங்க. அப்ப அவர் வந்து என்ன சொல்ல போறாரு, எந்த மதத்தை சொல்ல போறாரு, தன்னை எந்த மதமாக அடையாளப்படுத்திக்க போறாரு. இதை வந்து என்ன பண்ணிருந்தாங்கன்னா, இத்தனை நாள் இல்லாம இப்ப எப்படி சார் வந்தது அப்படின்னா, இத்தனை நாள் அதை அவாய்ட் பண்ணியிருந்தாங்க. எதனாலனா காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, அதனால அதை அப்படியே தட்டி கழிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. சென்சஸ்ல வந்து பேர் இருக்குன்னு சொல்லி இந்த நாட்டு பிரஜைன்னு சொல்லி தான், இந்த நாட்டு பிரஜை இல்லாத போது இந்த நாட்டு பிரஜைன்னு சொல்லி சென்சஸ் ஆபீசர் மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தான் சோனியா காந்தி ஓட்டு போடுறது வேற வச்சாங்க அவங்க. அதை ஒரு வீடியோல வேற பார்த்திருக்கோம். இந்த பெல்ஜியம்ல போய் ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்காக வந்து அந்த வீடியோல நான் இதை பத்தி டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். கேட்டா அது வந்து சென்சஸ் ஆபீசர் செஞ்ச மிஸ்டேக்குங்க, நீங்க தானேங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னா. ஸோ இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே சோனியா அவருடைய குடும்பம் எல்லாருடைய மதம் என்ன, ஜாதி என்ன அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா வரும். இது நாள் வரைக்கும் அவங்க போட்டுக்கிட்டு வந்த டிராமா எல்லாமே ஒன்னொன்னா அப்படியே கழண்டு விழும். மக்கள் வந்து உண்மை என்னன்றதை புரிஞ்சுப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இப்ப அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இவர் என்ன, இந்த ராகுல் காந்தி என்ன நினைச்சாரு அப்படின்னா, ஜாதி கணக்கெடுப்பு வந்து ஒன்லி ஃபார் ஹிந்துஸ் அப்படின்னு மைண்ட்ல வச்சுட்டு இருந்தாரு. அவருக்கு தெரியாது பாரத பிரதமர் வந்து எந்த மாதிரி முன்னெடுப்பார். நீ வந்து இப்பதான் வந்து அரசியலுக்கு வந்திருக்க, அவரு இருபத்தி ஆறு வருஷமா இருக்காரு, பதினஞ்சு பிளஸ் பதினொன்னு இருபத்தி ஆறு வருஷமா சீஃப் மினிஸ்டராகவும், அதோட இல்லாம நாடு ஃபுல்லும் சுத்தி இருக்காரு, கால்நடையா போய் ஒவ்வொரு ஒரு இடத்துலயும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு ஆர்எஸ்எஸ்ல இருந்தபோது. அப்ப அவருக்கு எவ்வளவு அனுபவம், புத்திசாலித்தனம். அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, எல்லா க மதத்தையும் உள்ள கொண்டு வந்துட்டார். இப்ப இவருக்கு வந்து என்ன பிரச்சனைனா, இந்துக்களை மட்டுமே இவர் வந்து ஜாதி வாரியா எடுத்தானா, முஸ்லீம் எல்லாருமே ஜாதி கிடையாது, முஸ்லீம் கிறிஸ்டியன் முஸ்லீம் கிறிஸ்டியன் மட்டும்தான் இருக்கும். இந்துக்களுடைய ஜாதியை பத்தி அதுவும் உட்பிரிவுகள்லாம் வேற வந்துச்சுன்னா அவங்கள ஈஸியா உடைச்சு பிரிச்சு அந்த பிரிவினை செய்து டிவைட் அண்ட் ரூல் பாலிசி இருக்குல்ல, அதை கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு அவருடைய கால்குலேஷன். அதுதான் அவருடைய தலையாய கொள்கை, எய்ம், அவ்வளவுதான். இப்ப அது தவிடுபடி ஆயிருக்கு, எல்லாருடைய ஜாதியுமே கணக்கெடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து நிக்குது அது. ஸோ இதுதான் முக்கியமான இது. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து இவர் என்ன எதை முன்னெடுத்து செஞ்சாரோ, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்துக்களை பிரிவினை செஞ்சுட்டு அதுல ஒரு சிலரை மட்டும் வச்சுருக்காங்க. இதுக்கு தவிர என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் அடிக்கடி சொல்றதுதான், இந்த மாதிரி ஜாதி வாரி எடுத்துக்கிட்டா எத்தனை ஆதிவாசி, எத்தனை பட்டியல் இனத்தோர், அதுல பேக்வேர்ட்ல இருக்காங்க, அவங்க எல்லாரும் வந்து எப்படி வந்து பெரிய பெரிய பொசிஷன்லாம் இருக்காங்க, எந்தெந்த கம்பெனில இருக்காங்கன்றதெல்லாம் தெரிய வரும் அப்படின்னு. அந்த மாதிரி கணக்கெடுப்பு கிடையாது, இது வெறும் சென்சஸ் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சென்சஸ்ல நீங்க வேலையில இருக்கீங்களா மட்டும்தான் கேக்குறாங்க, நீங்க எந்த பதவியில இருக்கீங்க, யாருக்கு ரிப்போர்ட் பண்றீங்க அதை கேட்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். சோ இவர் எதை முன்னெடுக்கிறாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். எப்ப புரியுதுங்களா? இப்ப வந்து தெலுங்கானால என்ன டிசைன் டிசைன் பேசிக்கிட்டு இருக்காரு, இவர் எந்த டிசைனை பேசுறாருன்னா இந்த மாதிரி சங்கடங்களை கொண்டு வரக்கூடிய டிசைனை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. இதுல குறிப்பா அவர் ஒரு அவருடைய காங்கிரஸ் வலைதளத்துல போய் ராகுல் காந்தி அவருடைய பேச்சை நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப கோவம் வரும் உங்களுக்கு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த ஐம்பது சதவிகிதம்னு இருக்கிற கேப் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஒதுக்கீடு வேலை வாய்ப்புலையோ படிப்புலையோ அதை வந்து தகர்த்து எரிஞ்சிருவோம் அப்படிங்கிறாரு. ஐம்பது சதவிகிதம் வந்து ஒரு ரோடு பிளாக் அது அப்படிங்கிறாரு, அது வந்து ஒரு பேரியர் அப்படிங்கிறாரு, அதை தகர்த்து எரிஞ்சிட்டு மேல கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிறாரு. இதை தவிர இன்னொரு முன்னெடுப்பு எடுத்திருக்காரு, அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, பிரைவேட் கம்பெனிலாம் நான் ரிசர்வேஷன் கொண்டு வராங்கிறாரு. எப்படி வச்சுப்பாங்க அவங்க? இவருடைய எய்ம் என்ன தெரியுமா? பிரைவேட் கம்பெனி ரிசர்வேஷன் கேட்டாருன்னு வச்சுக்கோங்க, டிமாண்ட் பண்ணுவாங்க, போராட்டம் நடத்துவாங்க, அரசுல இருந்து ஆணையும் பிறப்பிப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா பிரைவேட் கம்பெனிக்காரங்கெல்லாம் வந்து எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தொழிலை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வருவாங்க, இல்ல மூட வராங்கன்னு வச்சு ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து சொல்றேன், இது எனக்கு தோணுச்சு. அதனால அந்த மாதிரி அவங்க செய்யும் போது என்ன ஆகும்னா தொழில், உற்பத்தி, வேலை வாய்ப்பு எல்லாமே குறையும். அதுதான் எய்ம். அப்ப என்ன ஆகும்? நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும். உற்பத்தியும் தொழிலும் இல்லைன்னா எப்படிங்க நாட்டினுடைய பொருளாதாரம் இம்ப்ரூவ் ஆகும் சொல்லு, யோசிச்சு பாருங்க நீங்க. ஆக அது விழும், அதுதான் எய்ம். சரி, இந்த நாட்டுல உற்பத்தி இல்லை, இந்த நாட்டுல தொழில் இல்லை, இந்த நாட்டுல எந்த பொருளுமே கிடைக்கல அப்படின்னும் போது யாருக்கு அது அனுகூலமா இருக்கும்? சைனாவுக்கு தான் அனுகூலமா இருக்கும். இவர் தான் ஒப்பந்தம் போட்டிருக்காரு, இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது என்ன ஒப்பந்தம்னு, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, சுப்ரீம் கோர்ட்டும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அரசால கேட்க முடியாது, கேட்டா இது தனிநபர் ஒப்பந்தம்ன்றவாங்க, ஒன்னும் செய்ய முடியாது. அதனால இது வந்து ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கும் சைனாவுக்குமான ஒப்பந்தம், அது வந்து வெறும் என்ஜிஓ இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி சமாளிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பிரைவேட் செக்டார்ல கொண்டு வா அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு ஒரு சிறுபிள்ளைத்தனமானது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வைக்க முடியுமா சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. ஹிடன் அஜெண்டா ராகுல் காந்தி அண்ணா. இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டோம்னா அப்பா நிம்மதி, நம்ம பாட்டு எங்கேயாவது போயிடலாம், நமக்கு எவ்வளவோ இடம் இருக்கு, நம்ம நாட்டு மக்கள் என்ன அவஸ்தைப்பட்டோம், என்னவோ செஞ்சு தொலைக்கட்டும், நமக்கு என்ன வந்தது அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு தான். இது மாதிரி பல செய்திகளை வந்து இந்த காஸ்ட் சென்சஸை வச்சு ராகுல் காந்தி முன்னெடுக்கிறதுங்கிறது இராணுவத்துல வேணுங்கிறாரு, ஐஏஎஸ் ஆபீசர்ல இருக்கு, ஆல்ரெடி எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி பல இடத்துல அவர் வேணுங்கிறாரு. மோடி அடிபணிந்து விட்டார், மோடி அடிபணிந்து விட்டார்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க வந்து முதல்ல ஆரம்பத்துல சொன்னவங்க, ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடினவங்க, பட்டாசு வெடிச்சு கொண்டாடினவங்க, எங்களாலதான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து மோடி செய்ய ஆரம்பிச்சிருக்காரு, நாங்க ஆர்டர் போட்டா அவர் செய்யறாரு, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உண்மை நிலையை உணர்ந்து ஒரு மாதிரி ஏ அடாடா நம்மளை நாமளே தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டோமா, இதை செஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு நினைக்க தொடங்கி உள்ளார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.